ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, சகல விதமான வசிய வேலைகளும் ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி மந்திரம் உருயேற்றப்பட்ட வசியமை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா கணவனாகட்டும் இல்லை மனைவியாகட்டும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கு, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை சொல்படி பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது வந்து தாய் தந்தையர் இந்த மாதிரி என்னோடய மகன் மகளெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து தேவையில்லாத விஷயங்கள் இருக்காங்க சாமி, நாங்கள் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க, தேவையில்லாத தீய பழக்கங்களில் இருக்குது சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து நீங்கள் முறையாக செய்து பிரயோகப்படுத்திட்டு வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை பார்த்தாலே அவங்க வந்து உங்கள் வசமாயிருவாங்க. நீங்கள் எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய மை இது. இதை வந்து இதற்கு மட்டும் தான் பயன்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லா விதமான விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். இப்போ தொழில் விஷயமாகட்டும், இல்லை ஒரு முக்கியமான விஷயமா யாராவது ஒருத்தங்களை வந்து சந்திக்க போகிறீங்க, இப்போ அந்த வேலையானதை வந்துட்டு உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு முடியணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அதாவது சகல விதமான விஷயத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் பார்க்கலாம். நல்ல ஒரு துல்லியமான பலன்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணலாம் தாராளமாக. சரிங்களா? கிரகண நேரங்களில் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அமாவாசை அமாவாசை இல்லைனாக்கா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி இது செய்யலாம். இந்த கிரகண நேரங்களில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது ஏற்படும். சரிங்களா? சரி, அப்போ அந்த அன்றைக்கி வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கருங்கோழியினுடைய முட்டையை வந்து நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். கருங்கோழியினுடைய முட்டையை வந்து வாங்கி வச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கருவை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சு எடுத்துகிட்டு ஒரு சின்னதாக வந்து ஒரு ஊசி மாதிரி துளை மாதிரி இட்டு உள்ளே இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை வந்து எடுத்துகிட்டு அதற்கு பொதுவாக வந்து சுத்தமான ரசம், பாதரசம் அதை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்து நல்லா ஒரு மெழுகு மாதிரி, சரிங்களா, மெழுகு வச்சு நல்லா அதை வந்து மூடிடணும். அதை மூடிட்டு அது கூடயே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஈனாக்கிடாரியினுடைய சாணம். அது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சாணம் போடும்போது அது பூமியில் பற்றக்கூடாது. பூமியில் படுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஏதாவது கூடை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதை எடுத்துகிட்டு வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோழி முட்டை இருக்கு இல்லைங்களா, கருங்கோழியுடைய முட்டை, அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா வந்து அதற்கு மேலே நல்லா மெழுகு மாதிரி அதை வந்து நல்லா தடவி நல்லா கவசம் செஞ்சுக்கணும். கவசம் அப்படிங்கிறது அதை சுற்றி வந்து நல்லா வந்து தடவி விட்டு நல்லா கவசம் செஞ்சு அதை வெயில் படாத இடத்துல நிழல்ல வச்சு நல்லா உலர்த்திக்கணும். நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் எடுத்து இதை வந்து நல்லா தீயில சுட்டு வாட்டி எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதை வந்து எடுத்து நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி செஞ்சு இது கூட வந்து சுத்தமான அஷ்டகந்தகம், சரிங்களா, அஷ்டகந்தகம் நல்லா ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். அந்த புனுகு கோரோஜனை நல்லா ஒரிஜினலாக இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கணும். கொஞ்சம் காசு விலை அதிகமாக போனாலுமே ஏன்னா ஒரிஜினலாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது ஏற்படும். இப்போ ஒரிஜினலாக பார்த்து நீங்கள் வாங்கி வச்சு நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா அடைச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். மேக்ஸிமம் இந்த ஆலமரத்துக்கு அடியில் இந்த மாதிரி பீடம் அமைச்சு பண்ணிங்கன்னா சிறப்பு. அப்படி இல்லைனாலும் ஒரு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைச்சிக்கலாம். நீங்கள் தலைவாழை இலை விரிச்சு அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மையை வச்சுட்டு முறையாக அதை சுற்றி வந்து ஆறுக்கு ஆறாம் பட்சம் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த வசி மோகினி வசிய மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஊர் உச்சாடனம் கொடுக்குறீங்க. ஆயிரத்தெட்டு ஊருங்கிறதுல அந்த கிரகண நேரம் நீங்கள் முடிகிற வரைக்கும் எத்தனை மணி நேரம் இருக்கோ அத்தனை மணி நேரம் நீங்கள் மந்திர உச்சாடனம் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் தாராளமாக. நீங்கள் எந்த அளவுக்கு மந்திர உச்சாடனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய வீரியம் வந்து அதிகமாகும். அப்போ அந்த அளவுக்கு வந்து மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு நீங்கள் முறையாக வந்து ஒரு கிரகண நேரம் முடிகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்கு கற்பூர ஆரத்தி எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் அதை அந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது என்ன காரியத்துக்காக இதை நீங்கள் இப்போ பயன்படுத்த போகிறீங்களோ அந்த காரியத்தை வந்து மனதில் நினச்சிக்கிட்டு நீங்கள் முறையாக அந்த மந்திரத்தை ஒரு மூணு தடவை பதினோரு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். சரி நண்பர்களே, சரி இதை வந்து முறையாக டக்குனு குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.